ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜூலை 10ஆம் தேதி அன்று உருவாகக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமான ஒரு பௌர்ணமி தாங்க. இந்த ஆனி மாதத்தில் உருவாகக்கூடிய பௌர்ணமியை குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குரு பூர்ணிமானா என்ன, அடுத்து வரக்கூடிய 14 நாட்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ரிஷபராசினியர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க, இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா அப்படி என்ன அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பௌர்ணமியில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம கேட்டது எல்லாமே கிடைக்கும், நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால தான் பெரும்பாலும் பௌர்ணமி நாட்களில் அம்மன் கோவில்களில் நிறைய விசேஷ பூஜைகள் எல்லாம் வந்து செய்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக யாருக்கு என்ன ஒரு குறை இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த பௌர்ணமி நாளில் மட்டும் தவறாமல் அம்மன் ஆலயத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அது உடனடியாக வந்து தீர்ந்து போகும். அதை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த பௌர்ணமி நாள். பௌர்ணமியில் மேலும் ஒரு சிறப்பு இருக்கா அப்படின்னா, இந்த ஆனி மாத பௌர்ணமி ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப சிறப்புகளை வந்து பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அதில் இந்த ஆனி மாத பௌர்ணமி தாங்க குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சாரத்தினுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே சிறப்பு மிக்கதாக வந்து இருக்குது. இதில் குரு பூர்ணிமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளுங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குருவுக்கு நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய பழக்கம் காலங்காலமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்றும் பார்த்தீங்கன்னா பலரும் அவங்களுடைய குருக்களை வந்து வணங்கிட்டு இருக்காங்க. அப்படி குருமார்களை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சிறப்பான மாற்றங்களானது கிடைக்கும். அதுவும் இந்த பௌர்ணமி அதுக்குன்னே வந்து ஒதுக்கப்பட்ட ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். பஞ்சாங்கத்தின்படி பார்க்கையில் ஜூலை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை தான் குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான், குருவுக்கு பிறகுதான் இறைவனை கூட வழிபாடு செய்யணும் அப்படின்னு கடவுளை விட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய குருவுக்கு நம்முடைய குருவுக்குரிய மரியாதையை வந்து செலுத்தி வணங்கணும், வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பூர்ணிமா வந்து சொல்லக்கூடிய விஷயம். இந்த குரு பூர்ணிமா அப்படிங்கிறது இதுக்கு தான் வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ஆண்டு வரக்கூடிய பூர்ணிமா பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்தில் வந்திருக்குங்க. அதாவது ஆனி மாத பௌர்ணமி அன்னைக்கு இந்த நாளில் விரதம் இருந்து குருவை நீங்கள் வழிபாடு செய்யறதுனால ஒருவருடைய ஆன்மீக ரீதியான நன்மைகளை மட்டும் இல்லாமல் அறிவு, அமைதி மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வந்து பெற முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த பூர்ணிமா பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் எப்போ வந்திருக்கு அப்படின்னா ஜூலை 10ஆம் தேதி அதிகாலை 1:36 மணிக்கு தொடங்கி ஜூலை 11ஆம் தேதி அதிகாலை 2:06 மணிக்கு தான் முடிவடையுது. ஸோ இந்த முறை பூர்ணிமா ஜூலை மாதத்தில் வந்திருக்குங்க. அதாவது நள்ளிரவுக்கு மேலே துவங்கி அடுத்த நாள் முழுக்க நீடிக்கிறதுனால இந்த குரு பூர்ணிமா பூஜையை நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து கொண்டாடுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதிலும் ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா குரு பகவான் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகம் அப்படின்னு இவரை வந்து சொல்லுவோம். ஏன்னா இவர் பார்க்கும் பார்வையாலேயே அனைத்து விதமான பலன்களையுமே வந்து கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். இந்த குரு பகவானை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா குரு தாங்க. நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய குருவை பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் இந்த முறை வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ குருவுக்குரிய நாளும் வந்து வியாழக்கிழமை தான். அதனால் இந்த குரு பகவான், குருவுக்குரிய நாள், பௌர்ணமி இப்படி எல்லாம் ஒரே நாளில் வந்திருக்கிறதுனால குரு பூர்ணிமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ கட்டாயமாக ஒவ்வொருவருமே உங்களுடைய குருவை வழிபாடு செய்யுங்க. குரு பூர்ணிமா அப்படிங்கிறது மொழி, இனம் மற்றும் மதம் இதை எல்லாத்தையும் கடந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. அதனால் உங்களுக்கு குருவாக வழிகாட்டியாக இருந்தவரை நிச்சயமாக நீங்கள் வணங்கி மரியாதை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் செஞ்சு பாருங்கள். இந்த நாளில் நீங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய மகிமையே உங்களுக்கு ஏற்படும். ஸோ அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடிய குருநாதர் யார், அவங்கள நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுடைய பேரை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குருமாருடைய புகழ் வந்து எல்லா இடத்துலையும் பரவட்டும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க. குருமாருக்குரிய மரியாதையை நீங்கள் செய்யுங்க. இந்த சிறப்பு மிக்க பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் ரிஷபராசினியர்களுக்கு குறிப்பாக எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் தான் இனி வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலுமே இந்த ஜூலை 10க்கு அப்புறமா உங்களுக்கு எல்லாமே நல்லா தாங்க நடக்க இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் ஒரு சில நெருக்கடிகளை வந்து பார்த்துருப்பீங்க. சொல்லப்போனால் குறிப்பாக திடீர் செலவுகள், விரயங்கள் இதெல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. சேமிப்புகள் கரைவதை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்த்துருக்கலாம். அதுவும் குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த சில வாரங்களை காட்டிலும் ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப போராட்டமாக தான் இருந்திருக்கும். இந்த நிலையில் கிரக நிலைகள் மாறும் பொழுது அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களானது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்க இருக்குது. அதாவது பண விரயங்கள் எல்லாம் குறைஞ்சி கையிருப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருக்குங்க. அதாவது சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறாரு. கடந்த ஒரு மாதமாக இருந்த மந்த நிலை எல்லாமே மாறி இப்போ உற்சாகமாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஸோ கவலைப்பட தேவையில்ல. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் மட்டும் கிடையாதுங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா நாட்களுமே வந்து சிறப்பாக தான் இருக்குது. ரிஷபராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம், நிலைத்தன்மை அதிகமாகவே வந்து உருவாக போகுது.
முதல் 15 நாட்கள் பணவரவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வாங்கிய கடனோ அல்லது செலவுகளோ இதெல்லாம் சமாளிக்கிறது கொஞ்சம் சாதாரணமான சூழ்நிலையாக தான் இருக்கும். ஆனால் அதே அந்த ஜூலை மாதத்தினுடைய 15ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய இரண்டாம் பாதி ஆரம்பமாகுது பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு பணவரவு நல்லாவே இருக்கும், அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய மந்த நிலை எல்லாமே மாறி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. ஸோ அடுத்தும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில மாதமாகவே ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஜூலை 10க்கு அப்புறமா வந்து சாத்தியமாக போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு ப்ரொமோட் இருக்குது, அதை நீங்கள் வந்து தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். இந்த டைமில் ஒரு சின்ன முயற்சியை கூட நீங்கள் கைவிட்டுறக்கூடாதுங்க. அந்த முயற்சி சின்னதாக இருக்குது அப்படின்றதுக்காக அதை செய்யாமல் விட்டுறாதீங்க. அந்த சின்ன முயற்சியை கூட பெரிய அளவு பலன்களை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ கிரகநிலைகள் சரியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எதையுமே வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. இவ்வளவு விஷயங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு சாதகமாக நடந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு சில வாரங்கள் சாதகமாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஆரோக்கிய விஷயத்துலலாம் கவனம் எடுத்துக்கோங்க, எப்போதுமே அலட்சியமாக இருந்துடாதீங்க. அதே போல் செவ்வாயும் கேதுவும் ஒன்றாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம். ஸோ இந்த மாதம் முழுக்கவுமே வந்து இதே போல் கிரக சூழ்நிலைகள் தான் வந்து நீடிக்க போகுது. அப்படிங்கிறதுனால வீட்டில் சின்ன சின்ன தகராறு இல்லைன்னா அசௌகரியங்கள், மன உளைச்சல் இப்படி பல விஷயங்கள் வந்து நடக்க இருக்குது. ஸோ சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அப்படித்தான். இந்த ஜூலை மாதத்தில் எந்த ஒரு முடிவுமே தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் கடன் வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா கடன் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், கடன் வாங்கி நீங்கள் சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி தவறான விஷயங்களை எதையுமே இந்த ஜூலை மாதத்தில் வந்து செய்யாதீங்க. ஏன்னா அதனால் நீங்கள் பெருசாக வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா கடன் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறப்போ உங்களுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அதே வந்து உங்களுக்கு நாட்கள் போக போக பெரிய தொல்லையாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய இறுதியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எப்போதுமே ரிஷபராசி நேயர்கள் இந்த டைமில் ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமானம் உங்களுக்கு லாபத்தையும் சேமிப்பையும் அதில் முதலீடு செய்யக்கூடிய எண்ணத்தையும் வந்து உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் எப்படி சேமிக்கலாம், என்ன வழிகள்ல எல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி வந்து செய்யுங்க. அது உங்களுடைய ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். உங்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி, எதிர்காலத்தை வந்து ஒரு பயமில்லாத வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னா சேமிப்பு அப்படிங்கிறது முக்கியமானது. கட்டாயமாக அதை நீங்களும் செய்யுங்க. ஏன்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சேமிப்பு மட்டும்தான் உங்களை வந்து கை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த நாட்களை வந்து நீங்கள் தவறுதலாக வந்து பயன்படுத்தாமல் நல்ல ஒரு வழியில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து நடக்கிறதுக்கு கண்டிப்பாக இறை வழிபாடுகளும் தொடர்ந்து செய்யுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குலதெய்வத்தை ஒரு முறை போய் வழிபாடு செய்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் சரியாக போகி இனி ஒவ்வொன்றுமே வந்து நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி பௌர்ணமிக்கு அப்புறமா நிறைய வகைகளில் ரிஷபராசி நேயர்கள் மாற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அதையும் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவு மட்டும் இல்லை, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க.